இன்றைக்கு இந்த மேடையில் உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் கூட கர்நாடகம் ஒரு தகதகப்பான ஒரு சூழலில் நின்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய ஒரு திரைப்பட நடிகர் தன் தாய்மொழியை குறித்து அல்லது தமிழ் மொழியை குறித்து ஒரு கருத்தை வெளியிட்டார் என்பதற்காக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸ் இயக்கத்தின் முதலமைச்சரும் ஆண்ட பாரதிய ஜனதா கட்சியின் எதிர்க்கட்சி தலைவரும் அமைச்சர் பெருமக்களும் அங்கிருக்கிற கன்னட வேதிய கும்பல்களும் அங்கிருக்கக்கூடிய கர்நாடக திரைப்பட துறையினரும் சேர்ந்து தமிழருக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணம் தற்போது நான் வருகின்ற வரையில் அனைத்து தொலைக்காட்சியிலும் இதுதான் விவாதிக்கப்படுகிறது, தலைப்புச் செய்தியாக மாற்றப்பட்டிருக்கிறது. நாளை கர்நாடகத்தில் என்ன நடக்குமோ என்கிற ஒரு பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பதற்றத்தை தணிப்பதற்காக சட்டத்தின் துணை கொண்டு தனக்கு ஒரு தீர்வு தர வேண்டும் என்று கமலஹாசன் கர்நாடக உயர்நீதிமன்றத்தை நாடிய போது அங்கிருக்கிற ஒரு நீதியரசர் தன்னை ஒரு கன்னட வேதிய கும்பலின் உறுப்பினராக நினைத்து கொண்டு இன்றைக்கு சரமாரியாக கமலஹாசனை கேள்வி எழுப்பி இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு நேர் விரோதமாக தன் கருத்தை தீர்ப்பாக அளித்திருக்கிறார். இன்றுதான் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, இன்றே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அடுத்த சில நிமிடங்களிலே தமிழர்களுக்கு எதிரான தீர்ப்பு, தமிழ் மொழிக்கு எதிரான தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அந்த நீதியரசர் அவர்களை பார்த்து நான் இந்த விவசாயிகளின் மேடையிலிருந்து கேட்கிறேன், ஐயா நீதியரசர் அவர்களே, ஒரு மொழியை குறித்து ஒரு கருத்தை ஒரு திரைப்பட நடிகர் கூறியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்காக ஒட்டுமொத்த கன்னட அரசாங்கமும் கட்சிகளும் சேர்ந்து அவரை நீங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நிறுத்துகிறீர்கள். இதில் சட்டம் துணை கொண்டு எனக்கு உதவி செய்ய வேண்டும், நீதி பரிபாலனம் காக்கப்பட வேண்டும் என்று முறையிட்டதற்காக நீங்கள் அவரையே குற்றவாளியாக்கி இன்னும் எரிகின்ற தீயில் நீங்கள் பெட்ரோலை ஊற்றி இன்றைக்கு தீர்ப்பை வழங்கியிருக்கிறீர்கள். நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். இது திரைப்படம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம். தொடர்ந்து காவேரி சிக்கல் எழுகின்ற போதெல்லாம் கர்நாடக மாநிலத்தில் வாழ்கின்ற என் தமிழர்களின் உயிருக்கும் உடைமைகளுக்கும் என் தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்து சேர்த்த சொத்துக்கும் மிகப்பெரிய ஆபத்தை விளைவித்து ஒரு வெறி உணர்வோடு நீங்கள் அடிக்கிற கொட்டங்கள் இனியும் தொடரும் என்று சொன்னால் எதிர்வினை இனி கடுமையாக இருக்கும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் எச்சரிக்கை செய்கிறேன்.